தீரன் சின்னமலை அவர்களுடைய படைத்தளபதியான திரு பொல்லான் அவர்களுடைய மணிமண்டபம் நவம்பர் 26, 2025 அன்னைக்கு ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி பக்கத்துல ஜெயராமபுரத்துல திறந்து வைக்கப்பட்டிருக்கு. யார் இந்த பொல்லான்? ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் பக்கத்துல நல்லமங்காபாளையம் கிராமத்துல பிறந்தாரு. சிறு வயதிலே எல்லா கலைகளையும் தேர்ச்சி பெற்றிருந்தார். இவருடைய வீரத்தை அறிந்த தீரன் சின்னமலை அவர்கள் இவரை தன்னுடைய படையோட படை தளபதியாகவும் மெய்க்காப்பாளராகவும் ஒற்றர் படையோட தலைமை தளபதியாகவும் நியமிச்சார். தீரன் சின்னமலை அவர்கள் திப்பு சுல்தானுக்கு ஆதரவாக போரிடும் போது கருப்பு சேர்வை அவர்களோட பொல்லானும் இருந்தாங்க. தீரன் சின்னமலை அவர்களுடைய சென்னிமலை போர், அரச்சலூர் போர் உள்ளிட்ட முக்கிய போர்களில் பொல்லான் அவர்களும் பங்கு பெற்றிருந்தாங்க. பொல்லான் அவர்களுக்கு இன்னொரு முக்கியமான வேலை இருந்தது. என்னன்னா, ஆங்கிலேயர்கள் கிட்ட இருந்து வேலப்பன் பெற்றுத்தரக்கூடிய தகவல்களை ஒற்றரா செயல்பட்டு தீரன் சின்னமலை அவர்கள்கிட்ட கொடுக்கணும். இது பொல்லானுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியமான டியூட்டி. அப்படித்தான் ஆங்கிலேயர்கள் ஓடாநிலை கோட்டையை வந்து தகர்க்க போறாங்க அப்படிங்கிற தகவல் வேலப்பனுக்கு கிடைக்குது. வேலப்பன் இந்த தகவலை பொல்லான் கிட்ட கொடுத்து, பொல்லான் வந்து இந்த தகவலை தீரன் சின்னமலை அவர்கள் கிட்ட கொடுக்குறாங்க. இதை கேள்விப்பட்ட சின்னமலை அவர்கள் ஓடாநிலை கோட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. ஸோ ஆங்கிலேயர்கள் கோட்டைக்குள்ள வந்து பார்க்கும்போது யாருமே இல்லை. தீரன் சின்னமலை அவர்களை பொல்லான் அவர்கள் தப்பிக்க வச்சுட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல ஆங்கிலேயர்களுக்கு சந்தேகம் வருது, நம்மளுடைய தகவல்களை யாரோ இவர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு. உடனே அந்த கோட்டையை வந்து சோதனை போடும்போது ஒரு அருந்த செருப்பு கிடைக்குது. அந்த செருப்புக்குள்ள சங்கேத பாஷையில தகவல் இருந்துச்சு. இந்த தகவலை கொடுத்தது பொல்லான் தான் அப்படின்னு உறுதிப்படுத்துறாங்க. ஸோ பொல்லான் அவர்களை கைது பண்ணி 1805 ஆடி மாசம் முதல் நாள் ஜெயராமபுரம் அப்படிங்கிற இடத்துல பொல்லான ஆங்கில தளபதியான கர்னல் ஹாரிஸ் வந்து துப்பாக்கியால சுடுறாரு. பொல்லான் அவர்களும் இறந்து போறாங்க. நன்றி.